panithuligal செப்டம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உக்கிராணத்துவம், பரலோகத்தை வஞ்சித்தல். நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். மல்கியா மூன்று ஒன்பது. பணியாளர்கள் நிறுவனத்திற்காக செலவழிக்கிற தங்கள் சொந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு தகுதியானவர்கள். ஆனா குவெல்ட் டைனாஸ்டிக் நிறுவனத்தின் முன்னாள் மேலாளரான டேவிட் ஸ்மித் பனிரெண்டு லட்சத்திற்கும் மேலாக தன் நிறுவனமிடமிருந்து பணம் பெறுவதற்கு ஒரு வழியை யோசித்தார். அவர் போலி நிறுவனங்களை உருவாக்கினார். குவெல்ட் நிறுவனத்திலிருந்து பிற நிறுவனங்களுக்கு செலுத்தப்பட்டது போன்ற போலி செலவு ரசீதுகளையும் தயாரித்தார். எஃப் பி ஐ இறுதியாக ஸ்மித்தை கைது செய்தது. அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. எப்படி பிடிபட்டார்? போலி நிறுவனங்களை உருவாக்கிய போது அவற்றிற்கு அவர் உருவாக்கிய முகவரிகள் பொருந்தவில்லை. ஒரு போலி நிறுவனத்தின் முகவரி உண்மையிலேயே டம்மாவில் உள்ள ஒரு தனி வழியின் நுழைவு பகுதியாகும். ஒரு நிறுவனத்திலிருந்து திருடுவது இருக்கட்டும், தேவனிடமிருந்து திருடுவது எப்படி இருக்கும்? உண்மையான தசமபாகம் காணிக்க கொடுக்காம இருப்பதின் விளைவுகளை வேதாகமம் விவரிக்கிறது. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். மல்கியா மூன்று ஒன்பதுல ஆண்டவர் கூறுகிறார். தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள் என்று தேவன் தம் மக்களை அழைக்கிறார். வசனம் பத்து. மேலும் அதனால என்னை சோதித்து பாருங்கள் என்றும் கூறுகிறார். தொடர்ந்து ஒரு வாக்குறுதியும் கொடுக்கிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று வசனம் பத்துல கூறுறாரு. பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவர்களை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. வெளியிலுள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதும் இல்லை. மல்கியா மூன்று பதினொன்று. இன்னும் இருக்கிறது. அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். தேசம் விரும்பப்படத்தக்கதாய் இருக்கும் என்று மல்கியா மூன்று பன்னிரெண்டுல ஆண்டவர் சொல்லுகிறார். எடுத்துக்கொள்வதுதான் வசதியான வாழ்வதற்கு வழி என நினைக்கிற இன்றைய உலகில தேவன் சொல்வதை பாருங்க. லூக்கா ஆறு முப்பத்தெட்டு வாசித்து பாருங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்க எப்போதாவது தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தேவனை சோதிச்சிருக்கீங்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு லேவியராகமம் இருபத்தி ஆறு வசனங்கள் மூன்று முதல் ஐந்து, நெகேமியா பத்து வசனங்கள் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தொன்பது, மல்கியா இரண்டு இரண்டு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனி நாளா இருக்கட்டும்.